Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, ஆண்களுடைய பிறப்புறுப்பில் தோல்கள் உரிதல், அது வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அது லேசாக புண்களாக மாறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அப்போ அது அவருக்கு பல வகைகளில் அசௌகரியத்தை உண்டு பண்ணுகின்றது. அப்போ இந்த மாதிரி நிலை வராமல் இருப்பதற்கு, இதை தடுப்பதற்கு என்ன பயிற்சி, இந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்குரிய முத்திரைகள், அதற்குரிய யோக பயிற்சிகள் என்ன? பொதுவாக நம்ம உடம்புல நம்ம அடிக்கடி சொல்வது, உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியே போயிடணும். நம்ம உடலையும் மனதையும் சுத்தப்படுத்துவது, நமது உடலை சுத்தப்படுத்தணும்னா எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும். நாம் எடுக்கக்கூடிய உணவு சாத்வீகமான உண உணவாக இருக்கணும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் காலை மாலை இருவேளையும் குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். நம்ம முடிந்த அளவு பச்சை காய்கறிகள், கீரை வகைகள், பழ வகைகள் இதை உணவில் அதிகமாக எடுத்துக்கிடணும். எடுத்துக்கொண்டு இப்போ நாம் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் சரியாக வெளியேற ஆரம்பிச்சிடும். தசை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நம்ம இந்த பயிற்சியின் மூலமாக ஒரு முழுமையான தீர்வை நிச்சயமாக நம்ம காண முடியும். அதேபோல் இரவு படுக்கும் பொழுது ஒரு படுப்பதற்கு முன்பாக சுத்தமான தேங்காய் எண்ணெய், நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெய், எந்த கெமிக்கல் கண்டென்ட் இல்லாமல் தேங்காய் எண்ணெயை நம்ம நல்லாக நன்றாக அப்ளை பண்ணிக்கிடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம மீண்டும் ஒரு ட்ரிப்பு நன்றாக வாஷ் பண்ணிக்கிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பஞ்சபூத தன்மையில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள் தான் உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறாத நிலையில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள். அதே மாதிரி நம்ம ரத்தம் சுத்திகரிப்பு, ரத்தம் பியூரிஃபைடு பிளட்டாக இருக்கணும். அதற்கு உணவும் நமது உணர்வும் முக்கியமான ஒன்று. ஸோ அந்த வகையில் இருவேளை குளித்து கொண்டு காலை எழக்கூடிய நேரம் சரியாக நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு இப்பொழுது சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக மாலை ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. கிராஜுவலாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் நிச்சயமாக அகலக்கூடிய நிலை கிடைக்கும். அதேபோல் இரவு சாப்பாடு ஏழரைலேருந்து எட்டு மணிக்குள்ளே அரைவேர் சாப்பாடு, கால்வேர் வாட்டர், கால்வேர் ஏர் செல்றதுக்கு இடம் இருக்கணும். சப்போட்டா பழம் கிடைக்கும் உணவில் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழம் கிடைக்கும் உணவில் எடுத்துக்கொள்ளுங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அத்திப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி பழ வகைகளை அதிகமாக எடுத்துக்கொண்டு நாம் எடுக்கக்கூடிய உணவு முறையை சற்று குறைத்து கொண்டு நமது வாழ்க்கையில் ஒரு நெறியான வாழ்க்கையை கரெக்டாக வாழ்ந்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக முழுமையான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் சோப்பு போட்டு குளிப்பதற்கு பதிலாக கடலை மாவு, பைத்த மாவு அதனுடைய பொடியை எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிரிதிவி முத்திரை சுகாசனத்தில். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். மோதிர விரல், பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரையினை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த பயிற்சி செய்யும்போது காலையில் ஆறுலேருந்து ஆறு இருபதுக்குள்ளே சூரிய ஒளி மேலே படுகின்ற அளவு அளவுக்கு இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் பலன் நன்றாக இருக்கும். மாலை ஐந்தரையிலேருந்து ஆறு மணிக்குள்ளே சூரிய ஒளி மேலே படுகின்ற பொழுது இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது ஸ்கின், தோள்களில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். தோள்கள் சுத்தப்படுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை எல்லா கையும் முடிக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டிக்கொள்ளுங்கள். ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது தோள்களில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த முத்திரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள். தோள்களுக்கு நல்ல ஒரு பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடலில் தசைகளில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை எல்லா கையும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை மொழியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விபரீத கரணி அப்படிங்கிற ஒரு ஆசனம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க, படுத்துக்கோங்க. முதல்ல ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக கால்களை ரைஸ் பண்ணுங்கள். கை வந்து ஹிப்பு கிட்ட வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பத்து கவுண்டில் ஆரம்பிங்க. கிராஜுவலாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கலாம். அறுபது கவுண்ட் இருக்கலாம். முதல்ல ஆரம்பிக்கும் போது டென் கவுண்ட்ஸ் இருக்க பாருங்கள். மீண்டும் ஒரு முறை.
One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பொறுமையாக ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வஜ்ராசனத்தில் பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முஷ்டி முத்திரை, நாலு விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலுக்கு மேலே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இரண்டு வேளை குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உணவிலும் ஏற்கனவே கூறியது போல் காய்கறிகள் பழ வகைகளை நன்றாக எடுத்துக்கொள்ளுங்கள். வாரம் இரண்டு முறை இளநீர் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக முழுமையான பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.